இருபத்தஞ்சி வருஷமாக வலப்பக்க வாயில் ஒரு வீக்கமும், ஆறு மாதமாக ரெண்டு விரலில் காலில் இருக்கிற விரலில் வந்து
வாயில வீக்கம் இருந்தால் என்ன செய்யுது?
உள்ளுக்கால க உள்ளுக்கால வீங்கினா கதைக்கிறதுக்கு இயலாமல் போகும்.
மற்றது
மற்றது ஒரு வருஷமாக வந்து
இயேசுவின் கை உயர்த்தல காலை காட்டுறது.
இந்த
கால் இந்த விரல்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் பானம் தூக்க
இயேசுவின் நாமத்திலே இந்த சரீரத்திலே இருக்கிற எல்லா கட்டுகளையும் முறியடிக்கிறேன். சுகம் உண்டாகட்டும். கையை தான் இந்த கட்டை அவிழ்க்கிறேன். விடுதலை உண்டாவதாக. I speak healing. Check பண்ணி பாருங்க.
இருபத்தஞ்சி வருஷமாக இருந்த நோவு போயிட்டு தான் கையால் பாரம் தூக்கலாமாம். இதில் மட்டும் கொஞ்சம் வீக்கம் இது இருக்கும்.
ஜீசஸ் பாருங்க, இப்ப இருக்கான்.
போயிட்டு.
ஆண்டவராக இயேசுல நம்பிக்கையா இருங்க. அவர் தான் சுகம் தாரேர். ஓகே.